IPL விதிமுறை மாற்றம்... கோப்பையை வெல்லும் லக்னோ..ரோஹித் கோலியை துவம்சம் செய்யும் KL ராகுல். நடந்து வரும் IPL போட்டியில் பல விதிமுறைகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதில் 2025 IPL தொடரில் இனி பந்துவீச்சாளர்கள் பந்தின் மீது எச்சிலை பயன்படுத்தி அதை தேய்க்கலாம். அதன் மூலம் பந்து ஸ்விங் ஆவதற்கு தேவையான உதவியை அவர்கள் பெறலாம். அடுத்து IPL தொடர் இரவு நேரத்தில் நடைபெறுவதால் இரண்டாம் இன்னிங்ஸில் பந்து காற்றில் உள்ள ஈரப்பதத்தால் நனைந்துவிட வாய்ப்புள்ளது. அதை தவிர்க்க 11வது ஓவர் முதல் இரண்டாவது புதிய பந்தை பெற்றுக்கொள்ளலாம். பந்து வீசும் அணியின் கேப்டன் அம்பையரிடம் இரண்டாவது பந்து வேண்டும் என்று முறையிட்டால் அம்பையர் நிச்சயமாக முதல் 10 ஓவர்களில் பயன்படுத்தப்பட்ட பந்து எந்த நிலையில் இருந்தாலும் அதற்கு இணையான ஒரு பந்தை தேர்வு செய்து கொடுக்கலாம். காற்றில் ஈரப்பதம் இருக்கிறதோ இல்லையோ, பந்து வீசும் அணியின் கேப்டன் புதிய பந்தை கேட்டால் அம்பையர் நிச்சயமாக அதை கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இனி கேப்டன்களுக்கு ஸ்லோ ஓவர் ரேட்டுக்காக தடை விதிக்கப்படாது. அதற்கு பதிலாக அவர்களுக்கு டிமெரிட் புள்ளிகளும் போட்டி சம்பளத்தில் 25% முதல் 75% வரை அபராதம் விதிக்கப்படும். அடுத்து இனி IPL போட்டிகளில் வைடு மற்றும் நோபாலை ரிவ்யூ செய்யும் முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஹாக் ஐ மற்றும் பால் ஸ்ட்ராக்கிங் தொழில்நுட்பம் மூலம் இனி அம்பையர்கள் அல்லது வீரர்கள் நோ பால் மற்றும் ஆஃப் சைட் வைடு பந்துகளை ரிவ்யூ செய்து கொள்ளலாம். இந்த 4 புதிய விதிமுறைகளை BCCI 2025 IPL தொடர் முதல் அமல்படுத்தியுள்ளது. இந்த சீசனை பொறுத்தவரை விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகிய இருவரும் அதிக ரன்கள் குவிக்கும் வீரர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரோஹித் சர்மாவின் தற்போதைய பேட்டிங் மிகச்சிறப்பான நிலையில் உள்ளது. அதேபோல விராட் கோலி IPL தொடரில் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வரும் நிலையில் இவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் ஆரஞ்சு தொப்பியை வெல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல அதிக விக்கெட் வீழ்த்தும் வீரர்கள் பட்டியலில் வருண் சக்கரவர்த்தி முதலிடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னாள் வீரர் வீரேந்திர சேவாக் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகிய இருவரையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அதிக ரன்கள் குவிக்கும் வீரராக KL ராகுலை தேர்வு செய்திருக்கிறார். இது சற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தும் வீரர்கள் பட்டியலில் கொல்கத்தா வீரர் வருண் சக்கரவர்த்திக்கு முதலிடம் கொடுத்திருக்கும் நிலையில் ஆச்சரியமளிக்கும் விதமாக இந்த ஆண்டு IPL கோப்பையை வெல்லும் அணியாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை தேர்வு செய்திருக்கிறார். இது பலருடைய சற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து ஷேவாக் தெரிவிக்கையில், KL ராகுல் தற்போது எந்த ஃபார்மில் இருக்கிறாரோ அதை வைத்து பார்க்கும்போது அவர் அதிக ரன்கள் குவிப்பவராக இருக்க முடியும். மேலும் அவர் அதிக ரன்கள் எடுத்தால் மதிப்புமிக்க வீரராகவும் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிக விக்கெட் வீழ்த்தும் பட்டியலில் வருண் சக்கரவர்த்தியை தேர்வு செய்கிறேன். அவர்தான் அதிக விக்கெட் வீழ்த்தியவராக இருக்க முடியும். அதே போல IPL கோப்பையை வெல்லும் அணியில் மும்பை அல்லது லக்னோவை தேர்வு செய்கிறேன். ஒரு அணியை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் நான் லக்னோ அணியை செய்கிறேன். ஏனென்றால் அங்கு நண்பர் ஜாகிர் கான் அந்த அணிக்கு பல மாயாஜாலங்களை செய்ய முடியும் என்று ஷேவாக் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.